பாலஸ்தீனியர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அறிக்கை வெளியிடுவதா? வாட்டிகன் கத்தோலிக்க திருச்சபைக்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு. இஸ்ரேல் பாலஸ்தீன மோதல் மக்களை பிற்போக்கு காலத்திற்கு கொண்டு சென்று விட்டதாக கத்தோலிக்க திருச்சபை கூறிய கருத்துக்கு இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஹமாஸை கண்டித்து வாட்டிகனில் இருந்து கடினமான கண்டனங்கள் வரவில்லை என இஸ்ரேல் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் எதிர்பாராத தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து போப் ஆண்டவர் அறிக்கை வெளியிட்டார். அவரது அறிக்கையில், இஸ்ரேலில் நடந்த சம்பவம் கவலையையும் வருத்தத்தையும் கொடுத்துள்ளது. எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பயங்கரத்தையும் அச்சத்தையும் அனுபவித்தவர்களுக்காக நான் பிரார்த்திக்கிறேன் என கூறியிருந்தார். இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை வாட்டிகனுக்கு கீழ் செயல்படும் ஜெருசலேமில் உள்ள பழமை வாய்ந்த லத்தீன் பாட்ரியார்ச்சேட் திருச்சபை இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலை கண்டித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் காசாவில் இருந்து தொடங்கப்பட்ட நடவடிக்கையையும் அதற்கு பதிலடி என்று கூறி இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களும் நம்மை பிற்போக்கு காலத்திற்கு அழைத்து சென்றுள்ளது. இரு தரப்பிலும் ஏற்பட்ட உயிரிழப்புகளால் பெரும் துயரம் ஏற்பட்டுள்ளது. இது வெறுப்பையும் பிரிவினையையும் அதிகரித்துள்ளது. நிலைத்தன்மையை அழித்துவிட்டது என திருச்சபை அந்த அறிக்கையில் கூறியுள்ளது. பாலஸ்தீனம், இஸ்ரேல், ஜோர்தான், சிப்ரஸ் நாடுகளில் உள்ள கத்தோலிக்க திருச்சபைகளுக்கு தலைமையிடமாக கருதப்படும் ஜெருசலேம் திருச்சபை வெளியிட்டுள்ள இந்த அறிக்கை தங்களை மறைமுகமாக தாக்குவதாகவும் ஹமாஸ் தரப்பை கண்டிக்கவில்லை என்றும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஹோலி சி எனப்படும் வாட்டிகன் திருச்சபை நாட்டின் மக்கள் தொடர்பு அதிகாரி பால் கல்லாகேரிடம் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை செயலாளர் எலி கோஹன் தனது எதிர்ப்பை நேரடியாக பதிவு செய்தார். இஸ்ரேலியர்கள் ஆயிரத்தி முன்னூறு பேர் கொல்லப்பட்டு அவர்களை புதைத்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் பாலஸ்தீனியர்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து அனுதாபம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியாது என இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் எலி கோஹன் தெரிவித்துள்ளார்.